குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மதுவை ஒழிப்போம், மக்களை காப்போம் என்பதை வலியுறுத்தி சர்வ மங்கள மகா யாகம் கும்பகோணத்தில் பாமக சார்பில் நடைபெற்றது. தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக செயலாளர் ஸ்டாலின் ஏற்பாடு செய்திருந்தார். ராமதாஸின் மூத்த மகள் காந்தி பரசுராமன் உட்பட கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். முன்னதாக இதற்கான புனித நீர் மற்றும் யாகத்தில் சேர்க்க வேண்டிய மங்கல பொருட்கள் மகாமக குளத்திலிருந்தும் அபிமுகேஸ்வரர் கோயிலிலிருந்தும் கொண்டுவரப்பட்டது. ஏராளமான பெண்கள் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வந்தனர். தமிழகத்தில் அனைத்து மதுக்கடைகளையும் படிப்படியாக மூட வேண்டும், மது அருந்துவதை முற்றிலுமாக கைவிட வேண்டும் என்பது இந்த யாகத்தின் நோக்கம்.
அன்பார்ந்த பெரியோர்களே.